நான் யோகா கிளாஸ் கொடுக்க போகிற வீடுகளில் நாய்கள் இருக்கும் பெரும்பாலும், ரொம்ப ஹை சொசைட்டி வீடுகள். அதில் ஒரு நாய் செத்து போச்சுன்னா அந்த குடும்பமே அப்படி படுத்த படுக்கையாக இருக்கும், படுத்த படுக்கையாக இருங்க. ஆமாங்க, உண்மைங்க. அதே குடும்பத்தில் சொந்தக்காரங்க, உறவுகள், ரொம்ப குடும்பத்துக்குள்ளே குடும்பமாக இருக்கக்கூடிய யாராவது இறந்தால் கூட இவ்வளோ தூரத்துக்குலாம் அவங்க அப்செட் ஆகிறதில்ல. ஏன்னா மனுஷங்க தானே. ஆனால் மனுஷனுக்குள்ளே நிறைய குறை ரெண்டு இருக்கும். ஆனால் அந்த விலங்குகள்கிட்ட, அந்த நாய், பூனை, கிளி போன்ற பறவைகள்கிட்ட மாற்று சிந்தனையே இருக்காது. ஒரே ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் மைண்ட், அன்பு, அட்டாச்மெண்ட், அட்டாச்மெண்ட் தான் வேறு ஒன்றும் இருக்காது. ஆனால் அந்த நாய் செத்து போச்சுன்னா அவங்க என்ன பாடுபடுவாங்க. சாப்பிடாமே இருக்கிறவங்க எவ்வளோ நாள் இருக்காங்க. இன்னைக்கு நாய் இறந்து எவ்வளோ நாள் இருக்கும். அந்த குடும்பத்தில் இருந்த ஒரு வயசு பொண்ணு, டீனேஜ் பொண்ணு, அதை நினச்சிக்கிட்டே உட்காந்துட்டு இருந்தான். கல்யாணம் வேணான்ட்டு, கல்யாணம் வேணாம், எங்கேயும் ஊருக்கு போக வேணாம், வர வேணாம், கோயில் வேணாம், பக்து ஒன்றுமே வேண்டாம். ஆனால் அவர் நாய் போயிடுச்சு, போயிட்டானே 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 போயிட்டானேன்னு அழுது அழுது அடிக்குது. ஏன்னா அந்த விலங்குகளுக்குள்ள கூட மனிதன் அவ்வளோ அட்டாச்மெண்ட்டாக இருக்காங்கிறது இதை விட வேறு எதில் பார்க்க முடியும்? நல்லா புரிஞ்சுங்க. மனுஷர்கள் யார் மேலேயும் அதிக பற்று வைக்கக்கூடாது. எந்த உயிர் மேலே பற்று வைக்கக்கூடாது. எதுவுமே நிலை இல்லை, நாம நிலை இல்லை. இப்போ அந்த பொண்ணு இன்னைக்கு அழுதுட்டு இருக்கு, அந்த பொண்ணு செத்து பண்ண என்ன பண்ண என்ன பண்ண முடியும்? நாய் கொஞ்ச நாள் சுகமாக இருக்கும், மறந்துடும். ஸோ ரொம்ப அட்டாச்மெண்ட்டு அஃபேராக இருக்காதிங்க. எதுவுமே நிலையில்லைன்னு விட்டுருங்க.